வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பாம்பு. போன வாரம் தான் ஒரு பாம்பு வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டாண்ட. மறுபடியும் வந்து இங்கே பெரிய பாம்பு வந்திருக்கு. அதனால சரி அந்த இடத்துல தான் பாம்பு சந்து ஒன்று இருக்குது. ஏன்னா எலி பிடிக்கிறதுக்கு அங்கே போயிடுச்சு. அதனால கொளுத்தி பார்க்கலான்னு கொளுத்துருவாங்க. பாம்பு வந்துச்சுன்னா உங்கள்கிட்ட அப்படியே ஷேர் பண்ணுறோம், பாருங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொளுத்தின்னு இருக்காங்க. ஆனால் எரியல. அது ஒழுங்கா பற்ற வச்சா தானே எரியும். மஞ்சு இங்கே பாருங்க, ஆ ஆ ஆ கட்டின்னு இருக்குது பாருங்க. காமி, பாம்பு அடிக்க போறியா இல்லை பாம்பு பிடிக்க போறியா?
பாம்பா?
சொல்லு சொல்லு சொல்லு, எதுனா சொல்லு.
கருப்பு பாம்பா வெள்ளை பாம்பா?
இங்கே பார்த்துக்குங்க.
ஆ?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இடம் க்ளீன் பண்ணு அங்கே கொளுத்தின்னு இருக்கோம். பாம்பு இந்த சைடு ஓடி ஓடி வந்துச்சுன்னா உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். ஆமாம், நிஷா அந்த பக்கம் ஓடுவா, நான் இந்த பக்கம் ஓடுவேன். போன வாரம் நிஷா தான் பாம்பு அடிச்சா. இந்த வாரமும் நிஷா எவ்வளோ தைரியமாக இருக்கிறா, நாங்கள் எங்கே இருக்கிறோன்னு பாருங்க.
ஏதோ புதர்ல குட்டையை ஊற்றி.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிஷா எவ்வளோ சின்சியராக வந்து க்ளீன் பண்ணிருக்கா. ஏன்னா பாம்பு அடுத்தடுத்து வருது, அவளுக்கு வேலை நிறைய இருக்குதுன்றதுனால. என்ன நிஷா பண்ணுற? ஏன் நிஷா, பாம்பு அடிக்கிற வேலை உன் வேலை தானே? ஆமாம், யாருன்னா சொல்லுங்கள், பாம்பு அடிக்க உங்கள் வீட்டில் யாருன்னா வேணும்னா சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் பாம்பு வந்துச்சுன்னா சொல்லி அனுப்பி வைக்கிறேன். இங்கே பாருங்க, மஞ்சு வந்து கொளுத்தின்னு இருக்கா. என்ன நிஷா, உன் ஹைட்டு தானே இருக்கும்? ம். ஏய் லூசு பண்ண எத்ததே கம்மி ஆயிட்டு.
இல்லை, கம்மி தான்.
இங்கே பாருங்க. ஏய் மேம், மாதுளை செடி ஈத்து புடிடி போயிட்டடி.
ஏய் ஏய் போட்டது ஒன்றாவது விடு மஞ்சா.
ஏய் கம்னுற. ஏ கொண்டா, நீ எல்லா செடியும் ஒழிக்கிறதுக்கு தான், நீ ஒன்றும் நட்டு வைக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
அது வந்து கீஞ்சிச்சு மாதளம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடிங்களை வளர்க்கறது எவ்வளோ கஷ்டப்பட்டான். அந்த இவங்க உக்காங்குறாங்க பாரு சார், ஈஸியாக நோண்டி நோண்டி போட்டு போயினே இருப்பாங்க. வீடியோவில் நீ கேப்சர் ஆகிட்ட, நீ செத்த நீ.
அந்த விட்டு எதுக்கு பார்த்தா இல்லையா?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெயிலுக்கு அதுக்கும் கொழுந்து, ஐயோ எரியுது.
ஏய் என்னமோ பண்ண போறோம்.
பாம்பு எங்கேயுமே வரலையே.
காத்தோட அடி
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இங்கே பாருங்க காற்றுல எப்படி பறக்குதுன்னு. ஆனால் பாம்பு எங்கே போச்சுன்னே தெரியலையே.
நெருப்புல காமி கூடாது இருமட.
இங்கே பாருங்க, மாதுளமாயம் வந்து எதுவுமே ஆகக்கூடாது மாதுளமாயம் செடிக்குன்னு சொல்லிட்டு இழுத்து அங்கே பிடிச்சின்னு இருந்தாங்க. சரியான நெருப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாம்பு எங்கன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் பாருங்க, நெருப்புக்கு பயந்து எங்கிறாங்கன்னு.
பாம்புக்கு பயப்படுறியா இல்லையா?
நாங்கள் தான் பயந்து ஓடணும்.
நெருப்பு பயந்து.
ஆமாம், பாம்புக்கு பயப்படுறோமோ இல்லையோ, நெருப்புக்கு பயந்து ஆகணுமா. இங்கே பாருங்க,
ஏய் கை காலை பட்டு போறீங்க.
நல்லா எரிய வைக்கிறாங்க. இங்கே பார்த்துக்குங்க, நிஷாவும் மஞ்சுவும் தான் இதுக்கு காரணம். சம்பவத்தை சிறப்பாக செஞ்சுட்டாங்க. ஏன் நிஷா, எப்படி இருக்குதா
நல்லா இருக்கு.
வெயில்? நல்லா இருக்குதுல்ல? வேலூர் வெயில் எப்படி இருக்குதுன்னு கேட்குறாங்க. குளு குளு குளுன்னு தான். ஐயோ பறக்குதே டஸ்ட்டுலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, குழந்த மாதிரி ஜல்லிக்கல் எடுத்து என்ன வச்சுன்னுக்குறாங்க. சண்டைக்கு வாடான்னு கூப்பிட்றாங்க என்ன. பாருங்க. ஏ கம்னு இப்போ ஜல்லி ஃபுல்லாக ஏறு.
காலைல என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ண என்ன பண்ண?
திருப்பி எடுத்து போட்டுட்டு வர.
இங்க வா நில்ல. ஏய் கொலை முயற்சி இப்போ நீ தான் பண்ண. நான் நிஷா இங்கே பாருங்க, புகையிலேருந்து நிஷா வர. என்ன ஆச்சு நிஷா?
வேலை முடிஞ்சிச்சு.
வேலை முடிஞ்சிச்சான். பாம்பு அடிச்சு போட்டாங்களாம் பாருங்கள். பாம்பு வரவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் இடம் தான் க்ளீன் ஆச்சு. அந்த பாம்பு அண்ணான் சைடில் போயிடுச்சு என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், பச்சை மரத்தெல்லாம் கழிச்சி போட்டுன்னு இருக்கோம். இந்த இங்கே பாருங்கள். என்னம்மா வேலை செஞ்ச நீ இப்போ? நீ
க்ளீன் பண்ணிட்டாங்க.
க்ளீன் பண்ணிட்டு வந்தாங்களாம்.
நீ என்ன வேலை பண்ணுறது?
நான் கேமரா எடுத்துங்கிறேன். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் பாம்பு பிடிக்குமோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
முடிக்காது முடிக்காது.
ஆ
சரி மஞ்சு இப்போ அங்கெல்லாம் போய் க்ளீன் பண்ணணும்.
ஏய் இங்கே பாருங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டான பாம்பு வந்துச்சு, சரி வந்தால் உங்ககிட்ட காமிக்கலாமேன்னு போன வீடியோ வேணால் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த வீடியோ அந்த ஆமாம் அந்த வீடியோ வேணால் இதாக நான் ஜாயின் பண்ணி விட்றேங்க. போன வாரம் நிஜமாலுமே அது என்ன சொல்லுவாங்க, கண்ணாடி விரியும்னு சொல்லிட்டு அந்த பாம்பு தான் அடித்தோம். பயங்கர பெருசு. நான் வேணால் இந்த வீடியோவில் வந்து அது லிங்க்கு அதில் ஜாயின் பண்ணுறேன் நான். பாருங்கள், இன்றைக்கி வந்தது வந்து அதோட பெருசாக இருந்துச்சுன்னு சொல்கிறேன். மஞ்சு தான் பார்த்தேன், நான் பார்க்கல. அதே மாதிரி எங்கள் வீட்டாண்ட இருந்து நிறைய பாம்பு வந்துங்குது, ஏன்னு தெரியல. இங்கே ஒரு கொஞ்ச நாளாகவே நிறைய வந்துனுக்குது. நாங்களும் அது தெத்தி தொத்தி விட்ற மாதிரி இருக்குது. பாம்பா கூட கடைசியில் நாங்கள் குடும்பம் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. உங்கள் வீட்டாண்டி இந்த மாதிரி எதனா ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லுங்கள்.
அந்த கொம்பு இன்னும் கொஞ்சம் நீட்டாக ஏற்றுங்க பைத்தியம். நீட்டு கொம்பு அழுத்தி பிடிக்கிற மாதிரி தலையில வந்து ஒரு பக்கம் அழுத்தி பிடிக்கிற மாதிரி வரணும். இந்த பக்கம் இல்லைவா, அந்த பக்கம் அழுத்தி செத்து போச்சு வா, உயிரோடல இல்லை.
வாக்கா செத்துச்சுக்கா.
வச்சுக்க வா, ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் வராது கடவுளை வா.
வாங்க.
இந்த பாம்புலாம் பார்த்துக்க மாட்டேன், இப்போ தான் பார்க்குறவா.
அதுதான் நானே இப்பதான் பாக்குறேன். ஐயோ கட்ட கட்டமா இருக்குது.
நான் நிறைய டைம் பார்த்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய். மஞ்சு பாய் சொல்லு. பாய். மஞ்சு தான் போராளி.